திரிஷாவின் தோழி 30 நாள் காதல், திருமணத்திற்கு முன்பே உறவு, ஸ்ரீகாந்திடம் வந்தனா சிக்கியது எப்படி? 2002ஆம் ஆண்டு வெளியான ரோஜா கூட்டம் படத்தின் மூலம் தமிழ் சினிமாவில் ஹீரோவாக என்ட்ரி கொடுத்தவர் நடிகர் ஸ்ரீகாந்த். அறிமுகமான முதல் படமே செம ஹிட்டான நிலையில் தொடர்ந்து அடுத்தடுத்து அவருக்கான பட வாய்ப்புகள் தேடி வர தொடங்கியது. ரோஜா கூட்டம் வெற்றியை தொடர்ந்து ஏப்ரல் மாதத்தில் பார்த்திபன் கனவு, போஸ், கனா கண்டேன், நண்பன் உள்ளிட்ட ஹிட் படங்களில் நடித்து ஸ்டார் நடிகராக ஜொலித்தார் ஸ்ரீகாந்த். தமிழில் இவர் இறுதியாக நடித்த திரைப்படம் தினசரி கடந்த பிப்ரவரி மாதம் தியேட்டரில் வெளியானது. பல ஹிட் படங்களை கொடுத்த ஸ்ரீகாந்த் ஆப்பிள் பெண்ணே நீயாரோ போன்ற பல ஹிட் பாடல்களையும் கொடுத்து பெண்களின் மனதில் நீங்கா இடம் பிடித்தார். பெண்களின் கனவு கண்ணனாக வலம் வந்த ஸ்ரீகாந்த் சர்ச்சையிலும் சிக்க தொடங்கினார். ஸ்ரீகாந்தின் தந்தை சித்தூரை சேர்ந்தவர், தாய் கும்பகோணத்தை சேர்ந்தவர். ஸ்ரீகாந்தின் தந்தை பாரத ஸ்டேட் வங்கியில் பணியாற்றியதால் அவர் திருப்பதியில் வசித்து வந்தார். ஸ்ரீகாந்திற்கு ஒரு அண்ணன் இருந்தார். அவர் அமெரிக்காவிலிருந்து இந்தியா திரும்பிய போது டெங்கு காய்ச்சலால் பாதிக்கப்பட்டு உயிரிழந்திருக்கிறார். கனவு கண்ணனாக தமிழ் சினிமாவில் பெண்களின் மத்தியில் வலம் வந்து கொண்டிருந்த ஸ்ரீகாந்த் கடந்த 2007ஆம் ஆண்டு ஒரு சர்ச்சையில் சிக்கினார். வந்தனா என்ற MBA பட்டதாரி பெண்ணை ரகசிய திருமணம் செய்து கொண்டு அவருடன் 3 மாதங்கள் குடும்பம் நடத்திவிட்டு பிறகு தன்னை ஸ்ரீகாந்த் மனைவியாக ஏற்க மறுப்பதாக வந்தனா போலீசில் புகார் அளித்தார். மேலும் பல்வேறு சட்ட போராட்டங்களை எதிர்கொண்டதை அடுத்து வந்தனாவை ஸ்ரீகாந்த் ஏற்றுக்கொண்டார். அவர்களுக்கு 2 குழந்தைகளும் உள்ளனர். கடந்த 2007 கதையை பார்த்தால் வந்தனா வடபழனி காவல் நிலையத்தில் அளித்த புகாரில் கூறியிருப்பதாவது: எனது பிறந்த நாளை அடையாறு ஸ்டார் ஹோட்டலில் எனது தோழிகள் மற்றும் சில நடிகைகளுடன் கொண்டாடினேன். அப்பொழுது அடிக்கடி சர்ச்சையில் சிக்கும் நடிகை ஒருவருடன் நடிகர் ஸ்ரீகாந்த் பார்ட்டிக்கு வந்தார். அவரை நடிகைதான் எனக்கு அறிமுகம் செய்து வைத்தார். அதாவது மனசெல்லாம் திரைப்படத்தில் ஸ்ரீகாந்துடன் உடன் நடித்த த்ரிஷா தான் அந்த பார்ட்டிக்கு ஸ்ரீகாந்தை அழைத்து வந்ததாக கூறப்படுகிறது. அதன் பிறகு கிண்டியில் இருக்கும் ராயல் லீ மெரிடியன் ஹோட்டலில் நடந்த ஸ்ரீகாந்த் பிறந்தநாள் விழாவிற்கு எனக்கு அழைப்பு வந்தது. அதில் நான் கலந்து கொண்டேன். அப்பொழுது எங்களுக்குள்ளான நெருக்கம் அதிகமானது. தொடர்ந்து பழகினோம். ஒரு கட்டத்தில் ஸ்ரீகாந்த் நாம் இருவரும் திருமணம் செய்து கொள்வோம் என்றார். ஆனால் அதை அவரது பெற்றோர் ஏற்கவில்லை. ஆனாலும் தொடர்ந்து நண்பர்களாகவே இருந்து வந்தோம். எங்கள் வீட்டில் இந்த திருமணத்திற்கு சம்மதம் தெரிவித்ததால் ஸ்ரீகாந்த் தெலுங்கு படத்தில் நடித்துக் கொண்டிருந்தார். அந்த தெலுங்கு படத்தின் தயாரிப்பாளர் கோடீஸ்வரராவின் மனைவி கீதாவுடன் ஸ்ரீகாந்திற்கு பழக்கம் ஏற்பட்டது. கீதாவுடன் தன் காதல் விவகாரத்தை சொல்லி சேர்த்து வைக்கும்படி கேட்டார் ஸ்ரீகாந்த். இதையடுத்து கடந்த 2007ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் கீதாவின் குடும்ப ஜோதிடரை சந்திக்க காக்கிநாடாவிற்கு நானும் ஸ்ரீகாந்தும் கீதாவுடன் சென்றோம். அப்பொழுது ஸ்ரீகாந்த் திடீரென அங்கு வைத்து நாம் திருமணம் செய்து கொள்வோம் என்றார். இதையடுத்து நான் எனது பெற்றோரை அங்கு வரச் சொன்னேன். அவர்கள் வந்ததும் ஜோதிடர் முன்னிலையில் அங்குள்ள வேணுகோபால் சுவாமி கோவிலில் எனக்கு ஸ்ரீகாந்த் தாலி கட்டினார் என்று கூறினார்.
எங்கள் திருமணத்தை ஹைதராபாத்தில் பதிவு செய்து திருமணம் முடிந்த நாளிலிருந்து சென்னையில் எனது வீட்டில் இருந்தாலும் ஸ்ரீகாந்த் அடிக்கடி என்னை பார்க்க வருவார். நேரம் காலம் பார்க்காமல் எனது அறையிலேயே எங்களது தாம்பத்திய வாழ்க்கை நடந்தது என்றும், நாங்கள் இருவரும் 3 மாதங்கள் கணவன் மனைவியாக வாழ்ந்தோம் என்றும், ஷூட்டிங்கில் இருக்கும்போது பகலில் கூட பெர்மிஷன் போட்டுவிட்டு என்னை பார்க்க ஓடி வந்துள்ளார். இரவில் வந்தால் தனது அப்பா அம்மாவிற்கு சந்தேகம் வந்துவிடும் என்றிருக்கிறார். இதற்கிடையே ஒரு வழியாக அவரது பெற்றோர் திருமணத்திற்கு சம்மதம் தெரிவித்தனர். இதையடுத்து நிச்சயம் செய்ய தேதி குறிக்கப்பட்டது. திருமணத்திற்கு அழைப்பிதழ், திருமண மண்டபம், நகைகள் என எல்லாம் தயார் நிலையில் இருக்க திடீரென என் மேல் வழக்கு இருப்பதாக காரணத்தை சொல்லி திருமணத்தை நிறுத்திவிட்டனர். அவருக்காக உடலை கொடுத்த நான் உயிரையும் கொடுக்க தயாராக இருக்கிறேன் என்று போலீசாரிடம் கூறியிருக்கிறார் வந்தனா. மேலும் ஸ்ரீகாந்த் வீட்டில் தங்கி வந்து சட்ட போராட்டம் செய்த வந்தனா அங்கிருந்து ஸ்ரீகாந்த் அவரது பெற்றோர் வெளியேறி ஹோட்டலில் அறையெடுத்து தங்கும் அளவிற்கு அவரது சட்ட போராட்டம் மென்மேலும் உயர்ந்தது. இந்த விவகாரத்தால் ஸ்ரீகாந்தின் இமேஜ் சரிந்தது. அவருக்கு சினிமா வாய்ப்புகளும் கிடைக்காமல் போய்விட்டன. இதையடுத்து ஒரு வழியாக ஊரறிய வந்தனாவையே மீண்டும் ஒரு முறை திருமணம் செய்து கொண்டார் ஸ்ரீகாந்த். தற்பொழுது 18 ஆண்டுகள் கழித்து போதைப் பொருள் பயன்படுத்தியதாக உறுதி செய்யப்பட்டதை அடுத்து மீண்டும் ஒரு சட்ட போராட்டத்திற்கு ஸ்ரீகாந்த் தயாராகிவிட்டார் என்றே சொல்லப்படுகிறது.